வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Ayyanar, துபாய் அபுதாபிலிருந்து. நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸில் ஹிந்தியை எதிர்த்து இப்போ வந்து போட போய் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து பேர் பலகையை வந்து பெயிண்ட் வச்சு, கருப்பு பெயிண்ட் வச்சு அடிக்கிறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுக கட்சியை சேர்ந்தவங்க. பெயிண்ட் அடிக்கிறதுக்கு, ஹிந்தி எழுத்து அடிக்கிறதுக்கு பதிலாக ஆங்கில எழுத்து கருப்பு பெயிண்டை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காப்புல. ஏன்னா பூராமே போதை, போதையில் தான் போய் இவங்க வந்து ஹிந்தி மொழிக்கு எதிராக பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. பெரிய கேவலமாக நடக்குதுங்க. ஐயா மு க ஸ்டாலின் இந்த வீடியோலாம் பார்த்தா பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். பார்க்காம எப்படி இருப்பார்? ஏன்னா அவங்க கட்சிக்காரங்க போராட்டம் பண்ணுறாங்க, ஹிந்தியை எதிர்த்து வந்து அந்த எழுத்துக்களை பூரா கருப்பு பெயிண்ட் வச்சு அடிக்கிறாங்க. எப்படி அழிப்பாங்கன்னு கொஞ்சம் பாருங்கய்யா. உண்மையிலேயே திமுக கட்சியில் இருக்கிறவங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே கிடையாதுங்க. ஒரு நூறுரூவா கொடுக்குறானா, இரநூறுவா கொடுக்குறானா, ஒரு கோட்ரு கொடுக்குறானா, சாப்பாடு போடுறானா, ஆ வாழ்க வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு போவான். வேறு ஒன்றுமே கிடையாது. அவனோட பிள்ளைகளோட படிப்பு செலவு என்ன ஆகுறது, மருத்துவ செலவு என்ன ஆகுது, அதை பற்றிலாம் கவலையே கிடையாது. அவனுக்கு தேவை ஒரு கோட்ரு, ஒரு கோழி பிரியாணி, அவ்வளோதான் போதும். எங்கள் தலைவர் ஸ்டாலினை மாதிரி உண்டுமா, தலைவர் வாழ்க அப்படின்னு சொல்லி போவான். இவங்க நாசமாக போனது பத்தாமல் இனிமே வரும் இளைய தலைமுறைகளையும் ரொம்ப மோசமான நிலைமை கொண்டு போயிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு ரொம்ப மோசமான நிலைமை போய்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த ஒயின் ஷாப்பு ஃபுல்லாக இழுத்து மூடுனா ஓரளவுக்கு மக்கள் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த அரசாங்கம் அந்த ஒயின் ஷாப் வச்சுதே வருமானம் கோடி கோடியாக சம்பாதிக்குது. அதை இழுத்து மூடுறதுக்கான வாய்ப்பை எடுக்கவே மாட்றாங்களே. அக்கா கனிமொழி என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா இந்த டாஸ்மாக்கை ஃபுல்லாக இழுத்து மூடிடுவோமுங்க, நீட்டுக்கு நீட்டு தேர்வை நாங்கள் ரத்து பண்ணிடுவோமுங்க, சாராய ஆளை யார் யார் திமுக கட்சியில் இருக்கவங்க நடத்துகிறாங்களோ அது எல்லாமே நாங்கள் மூடிடுவோங்க அப்படின்னு சொன்னாங்க. யார் சொன்னது? அக்கா கனிமொழி அவர்கள் சொன்னாங்க. இவரும் என்ன சொன்னார்? இவரும் சொன்னார், ஐயா மு க ஸ்டாலின் சொன்னார், நாங்கள் வந்த தமிழ்நாட்டில் தமிழ் ஒயின் ஷாப்பில் இழுத்து மூடிடுவோம்னாரு. நாலு வருஷம் ஆகி போச்சுங்க. இது வரைக்கும் எந்த ஒரு கடையுமே மாற்றுனது மாதிரியும் தெரியல, இழுத்து மூடினது மாதிரியும் தெரியல. மக்களை குடிக்க வச்சு ஆண்மை இல்லாதவன் ஆக்கிட்டாங்க தமிழ்நாட்டில். இப்போ இப்போ பாருங்கள், தெருவுக்கு தெருவு ஊசி மூலமாக குழந்தை பெற்றுக்கிறதுக்கு மருத்துவமனையை திறந்து வச்சுட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். இருக்கிற ஆம்பளைக்கு ஃபுல்லாக விந்தணுவே இல்லாமல் போச்சு. ஏன்னா சாராயத்தை கொடுத்து விந்தணு பூரா அழிஞ்சு போச்சு. இதே நிலைமை நீடிச்சுன்னு வச்சுங்களேன், தமிழ்நாட்டில் தமிழன் தமிழன் பிள்ளை பத்திற்கு தைரியம் இல்லாமல் த பிள்ளை பத்திற்கான அந்த உடலுறவு சொல்கிறதுக்கான இதுவே இல்லாமல் போயிடும். நிறைய இடத்துலங்க தமிழ்நாட்டில் நீங்கள் பெரிய பெரிய நகரங்களில் பாருங்கள், தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் இந்த ஹாஸ்பிட்டல் கருத்தரிக்கிற மையத்தை உருவாக்கி கொண்டாந்து ஓப்பன் பண்ணுறாங்க. எதனால்? இவன் தான் சரக்கை குடிச்சு குடிச்சு அவன் பூரா இழந்து நிற்கான். தமிழ்நாட்டில் இருக்க ஆள் பூராமே என்ன பண்ணுவான்?
இதெல்லாம் ஐயா தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் கண்டுக்கவே மாட்டார். ஒரு பஞ்சு மிட்டாய் விற்றாங்க, பஞ்சு மிட்டாய் மக்களுக்கு கெடுதியானது அப்படின்னு சொல்லிட்டு அதை உடனே தடை பண்ணார். உண்மையில் நல்ல விஷயந்தான், பஞ்சு மிட்டாய் விற்கிறத தடை பண்ணார். ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் சாராயத்தை குடித்து வீணாக போய் தெர்றாங்களே, இதை தடை பண்ணுறாரா? அதை தடை பண்ண மாட்டுறாரு. பான் குக்கா எவ்வளோ விற்கிறான், இப்போ போதைப் பொருள் எவ்வளோ மெடிக்கல் ஷாப்பில் விற்கிறான், பள்ளிக்கூட பசங்களுக்கு விற்கிறாங்க மிட்டாயில் கலந்து கொடுத்து. இந்த போதையெல்லாம் யார் தடுத்து நிப்பாட்டுறது? யார்கிட்ட ஆட்சி அதிகாரம் இருக்குது? ஒரு முதலமைச்சர் நினச்சா தமிழ்நாட்டில் வெளியிலிருந்து வர்ற இந்த போதைப் பொருட்களை தடுத்து நிப்பாட்ட முடியாதா? ஏன் நிப்பாட்ட முடியல? அப்போ தமிழ்நாடு காவல்துறை என்ன பண்ணுது? இதெல்லாம் மக்கள் வந்து கொஞ்சமாச்சும் விழிப்புணர்வோட கேள்வி கேட்கணும். எந்த கேள்வியும் கேட்கறது இல்லை. வேலை விட்டு வர்றானா சாயந்தரம் ஒரு கோட்ரு கிடைக்குதா, கோட்டரை குடிக்கிறானா பேசாம படுத்துறது, வீட்டில் போய் பொண்டாட்டிகளோட சண்டை போட்டுட்டு படுத்துறது. இதே தாங்க, இதே தான் தொடர்ந்து தமிழ்நாடு நடந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு ஒரு விடிவு காலம் எப்போ வரும்னு தெரில. விடியல வந்துரும்னு சொன்னாங்க. ஆனால் பெண்கள்லாம் ரொம்ப எதிர்பார்த்தாங்க. நல்லா விடியல் வச்சுட்டாரு ஸ்டாலின் அவர்கள்.